இந்த மாதிரி பாட்டிலை வச்சு இந்த மாதிரி wall hanging பண்ணலாமா? வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாட்டிலை எடுத்து அதோட மேல் பக்கத்தையும் கீழ் பக்கத்தையும் வெட்டிட்டு நடுப்பக்கத்தை மட்டும் வச்சுக்கோங்க. அப்புறமா இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பாட்டிலை ரெண்டு பக்கமும் மடித்து சப்பி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம மடித்து வச்சிருக்கிற பாட்டிலை கத்திரிக்கோல் வச்சு இப்படி நீள நீளமாக ஒரு ஒம்பது பீஸ் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ண பீஸோட மேல் பக்கத்தை உள்பக்கமாக மடிச்சு விட்டா அழகான ஹார்ட் ஷேப்பில் கிடைக்கும். மீதி இருக்கிற எல்லா பீஸையும் ஹார்ட் ஷேப்பில் மடிச்சு வச்சுக்கோங்க. உங்களுக்கு என்ன கலரில் ஹேங்கிங் வேணுமோ அந்த கலரில் உள்ள த்ரெட் எடுத்துக்கோங்க. நீங்கள் ஒரே கலராகவும் எடுத்துக்கலாம், இல்லாட்டி டபுள் கலராகவும் எடுத்துக்கலாம். நான் ரெண்டு கலர் சூஸ் பண்ணியிருக்கேன், பிங்க் அண்ட் ப்ளூ. நம்மளோட அடுத்த கட்ட நடவடிக்கை என்னன்னா எல்லா ஹார்ட்லையும் நூல் சுற்றுறது தான். ஃபர்ஸ்ட்டு ஹார்ட்டோட அடிப்பக்கத்தில் நூலை சுற்றி முடிச்சு போட்டுக்கோங்க. அப்புறமா ஹார்ட் ஃபுல்லாக நூலை சுற்றிக்கோங்க. கடைசி சுற்று முடிஞ்சதும் கம் போட்டு ஒட்டிக்கோங்க. இப்படியே எல்லா ஹார்ட்லேயும் நூலை சுற்றி முடிச்சுக்கோங்க. நான் ரெண்டு கலரில் எடுத்துருக்கிறதால நாலு ஹார்ட்டில் பிங்க் கலரும் அஞ்சு ஹார்ட்டில் ப்ளூ கலரும் சுற்றிருக்கேன். அடுத்ததா எல்லா ஹார்ட்டையும் கொஞ்சம் டெக்கரேட் பண்ணிக்கலான்னு இந்த மாதிரி சீக்வன்ஸ் எடுத்திருக்கேன். இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பம் இருந்தால் ஒட்டிக்கோங்க, இல்லைனா வேண்டாம். என்னடா சம்மந்தமே இல்லாமல் வளையல காமிக்கிறேன்னு பார்க்குறீங்களா? ஸ்டார்டிங்கில் ஒரு குட்டி கம்பி வேணும்னு சொல்லியிருந்தேன்ல, என்கிட்ட குட்டி கம்பி இல்லை, அதான் இந்த வளையல கம்பியாக யூஸ் பண்ணிக்கலான்னு கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த கம்பியை ஒரே ஒரு ஹார்ட்டில் மட்டும் செட் பண்ணி வச்சுக்கோங்க. எதுக்காக இதை பண்ணுறோன்னா இந்த ஹார்ட்டை ஃபர்ஸ்ட்டில் வச்சுட்டு எல்லா ஹார்ட்டையும் இதுக்கு கீழே தான் கட்ட போகிறோம். எல்லா பீஸோட வெயிட்டும் இதுக்கு தான் வரும். அதை மேனேஜ் பண்ண தான் இந்த கம்பி கட்டுறோம். இனி எல்லா ஹார்ட்டையும் ஒன்றோட ஒன்று சேர்த்து அரேஞ்ச் பண்ணி இந்த மாதிரி கட்டி எடுத்துக்கோங்க. அடுத்த ப்ராசஸ் என்னன்னா நூலை எடுத்து கையில் இந்த மாதிரி முப்பதுலேருந்து நாற்பது வாட்டி சுற்றி கட்டி எடுத்துக்கோங்க. நூலோட எல்லா பக்கத்தையும் இந்த மாதிரி கட் பண்ணிட்டு சுற்றி ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணிட்டு கையால் கொஞ்சம் உருட்டி எடுத்துட்டா இந்த மாதிரி பாம் பாம் கிடச்சிடும். அப்புறமா ரெண்டு கலர் நூலையும் இந்த மாதிரி கட்டி எடுத்துட்டு இப்படி நீள நீளமாக சுற்றி எடுத்து அதோட மேல் பக்கத்தை கட்டிட்டு அடிப்பக்கத்தை ஃபுல்லாக ஷேப்பாக கட் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு சீப்பை வச்சு சீவிட்டு மறுபடியும் கட் பண்ணிக்கோங்க. இப்போது ஊசி நூல் எடுத்து நம்ம பண்ணி வச்சிருக்கிற ஹேங்கிங்கையும் பாம்பாமையும் முத்தையும் கோர்த்து எடுத்து நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சிருக்கிற ஹார்ட்டில் கட்டிட்டா அழகான wall hanging ரெடி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இதை மாதிரி இன்னும் ஈஸியான கிராஃப்ட் ஐடியாஸ் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.